Hi everybody, தன் வீட்டில் வேலை செய்பவர்களுக்கு ரஜினியின் தோட்டத்தில் இலவசமாக இடமும் கொடுத்து அருணாசலம் படத்தில் வந்த லாபத்தில் பங்கும் கொடுத்த superstar rajinikanth வெளியான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். superstar rajinikanth அவர்கள் எல்லாருக்கும் நன்மையை மட்டும் நினைக்கக்கூடிய மனிதர். எதிரிக்கு கூட நல்லது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனிதர் இருக்காருன்னா அது superstar rajinikanth அவர்கள் தான். இவரை விமர்சிக்கிற அந்த நாதாரி நடிகர்களுடைய தற்குறி நடிகருடைய ரசிகர்களுக்கு இது ஒரு பாடமா இருக்கட்டும். இனிமேலும் அவரை பத்தி தப்பா பேசுறது தப்புன்னு அவங்க உணரணும். ஏன்னா இது போல ஒரு மனிதரை உலகத்துல நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா சொல்லுங்க? வேலைக்காரவங்களுக்கு சம்பளம் மட்டும்தான் கொடுப்பாங்க. தன்னுடைய படத்துல வந்த லாபத்தையும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, அவருக்கான ஒரு தோட்டம், ரஜினி தோட்டம், அந்த சென்னைக்கு அருகில இருக்கு. அங்க அவங்க வீடு கட்டி கொள்ள இலவசமா இடமும் கொடுத்து அவங்களுக்கு கண்டிப்பா பணம் தேவைப்படும் என்னத்துக்காக அருணாசலம் படத்துல வந்த லாபத்துல அவங்களுக்கு பங்கும் கொடுத்திருக்காருங்க. இதை நான் சொல்லல, அந்த பயனடைஞ்ச அந்த பயனாளிகளே இப்போ அதிரடியா பேட்டி கொடுத்திருக்காங்க. அதுல அவர் என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னாக்கா, அவருடைய தந்தையாருடைய பெயர் பச்சை அப்படின்ற போல குறிப்பிட்டிருக்காரு. தலைவர் தோட்டத்துக்கு வந்தாருன்னா, பச்சை எப்படி இருக்கீங்க, முதலாளி ஆயிட்டீங்க, கடையை பார்த்தேன் சூப்பரா இருக்கு, எப்படி வியாபாரம் போகுது அப்படின்னு விசாரிச்சுட்டு 10,000 ரூபாய் கவர்ல போட்டு கையில கொடுத்துட்டு போவாராம் தலைவர். அது போல ஒரு அற்புத மனிதர். அது மட்டும் இல்லைங்க, superstar rajinikanth அவர்கள் அவங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்கு ஸ்கூல் ஃபீஸ் மொத்தமா அவர் தான் இது வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லைங்க, அவங்க பிள்ளைங்கள் மற்றும் குடும்பத்தாருக்கு ஏதாவது மருத்துவ உதவினா நேரடியா அவருக்கு எங்க வைத்தியம் பார்த்தாங்க, ராமகிருஷ்ணா மருத்துவமனையில, அங்கேயே அந்த டாக்டர்கிட்ட சொல்லி அந்த நபரை அங்க வேலை செய்யறவங்களுக்கும் அதே ட்ரீட்மெண்ட் கொடுக்க சொல்லி இப்போ அதை அழகா சொல்லியிருக்காரு. என்ன நடந்தது அப்படின்னாக்கா, அவங்களுடைய மகளுக்கு யாரோ அவங்க பிள்ளைங்களுக்கு அங்க ஹார்ட் ஆப்ரேஷன், அதனால அந்த ஹார்ட் ஆப்ரேஷனுக்கு நேரா அந்த டாக்டருக்கு ஃபோன் பண்ணி அவங்கள பார்த்துக்க சொல்லி அவங்க மருத்துவ உதவியெல்லாம் செய்து கூடவே இருந்து மாத்திரையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்களா அக்கறையா கேட்டது மட்டும் இல்லாம அவங்க குணமாகற வரைக்கும் என்ன செலவோ அதை ஏத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பூர்ண குணமான பிறகு குணமாயிடுச்சான்னு கேட்டாராம். இதாங்க மனிதாபிமானம். சிலவங்க மறந்துடுவாங்க, உதவி பண்ணுவாங்க, அவ்வளவுதான். ஆனா அதை அப்படியே கண்டினியூ பண்றாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டுக்கொண்டே இருந்திருக்காருங்க. அது மட்டும் இல்ல, அவங்க அப்பாவுக்கு வேலைக்கு போக முடியாம சின்ன ஆக்சிடென்ட்ல கால் அடிபட்டுச்சு, இதனால அவரு வேலைக்கு போக முடியல 2-3 வருஷம். ஆனா தலைவர் அந்த மருத்துவ செலவையும் ஏத்துக்கிட்டு, அது மட்டும் இல்ல, அவங்களுக்கு மாசம் மாசம் கரெக்டா 1ஆம் தேதியானா சம்பளமும் வந்து சேர்ந்துருக்குங்க. இதாங்க தலைவர். தலைவர் எப்போதும் மத்தவங்களுக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடியவர் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. superstar rajinikanth வீட்டுல வேலை செய்யறவங்க மட்டும் இல்லைங்க, பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறவங்களுக்கும் சரி, தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கும் சரி, எல்லா வேலையாட்களுக்கும் 2.5 ஏக்கர் நிலத்தை அவங்களுக்கு பட்டா போட்டு, லேஅவுட் போட்டு பட்டா போட்டு தலைவர் கொடுத்துருக்காருங்க. அதை அந்த பயனாளிகளே இப்போ நேரடியாக சொல்றாங்க, அதை கேளுங்க.
வீட்டில் வேலை செய்கிற அத்தனை பேருக்கும் வந்து ஒரு 3 சென்ட் கொடுத்தாங்க.
பிரமாதம் இல்ல? 2.5 ஏக்கர் லேஅவுட் போட்டு வேலை செய்யறவங்க பிரிச்சு பிரிச்சு.
ஆமாம்.
கேட்டீங்களா நண்பர்களே? வீட்டில் வேலை செய்யறவங்களுக்கும் சரி, ஸ்கூல்ல வேலை செய்யறவங்களுக்கும் சரி, தோட்டத்தில் வேலை செய்யறவங்களுக்கும் சரி, எல்லா முதலாளிகளும் சம்பளம் மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் தன்னுடைய நிலத்தையே கொடுத்தது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு கட்டி கொள்ள அருணாச்சலம் படத்துல வந்த லாபத்திலையும் பங்கு கொடுத்துருக்காருங்க. ஆமாங்க, உங்களுக்கே தெரியும் அருணாச்சலம் படத்தை எப்படியெல்லாம் அவர் தயாரிச்சார் அப்படின்னு. எல்லாரையும் ஒப்புக்கு சப்பானியா தயாரிப்பாளராக போட்டு உங்களுக்கே தெரியும், வி.கே. ராமசாமி, நம்ம கலைஞானம் அவர்கள், இந்த மாதிரி நிறைய பேரை கூட்டின்னு வந்து பங்குதாரர் அவங்களாம் யாருன்னா பாதிக்கப்பட்டவங்க, இன்னைக்கு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு அவங்களுக்கு பங்கு கொடுத்தாரு, உங்களுக்கே தெரியும். அந்த வரிசையில பாத்தீங்கன்னா தன் வீட்டுல வேலை செய்யறவங்க, பள்ளிக்கூடத்துல வேலை செய்யறவங்க, தோட்டத்துல வேலை செய்யறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் பாத்தீங்கன்னா அருணாச்சலத்துல வந்த லாபத்துல பங்கு கொடுத்துருக்காரு. அந்த பங்கு கொடுத்ததுல தான் வீடு கட்டியிருக்காரு.
அருணாச்சலம் படம் ரிலீஸ் ஆன உடனே வீட்டில் வேலை செய்கிற எல்லாருக்கும் ஒரு கிஃப்டடாக வந்து பிக்சரில் ஒரு அமௌண்ட் போட்டார்.
அது மட்டும் இல்லைங்க, அவங்க வீடெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் மாறு இடத்துல வந்து செக் பண்ணுவாராம். அப்படியே வந்து ஒரு ஒரு வீடா கேட்டுட்டு வரான், பச்சை வீடு எங்க இருக்கு? அப்போ பச்சை வீடு பாத்தீங்கன்னாக்கா பூசாம இருக்குதான். அப்போ பார்த்த உடனே தலைவர் ஏன் பூசல, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கேட்டிருக்காரு. இது போல காசு இல்லாம நிறுத்தியிருக்காங்க. உடனே எவ்வளவு வேணும் அப்படின்னு கேட்டு 1 லட்ச ரூபாய் இருந்தா முடிஞ்சிடும் அப்படின்னால 1 லட்ச ரூபா உடனே கொடுத்துருக்காரு தலைவர். இது மட்டும் இல்லைங்க, தலைவர் அவங்களுக்கு கல்யாணத்துக்கு பத்திரிக்கை வைக்க போவாங்கல்ல குடும்பத்தை, அப்போ பாத்தீங்கன்னா 2 லட்சம் கொடுப்பாராம். இது போல தலைவர் தன் தொழிலாளிகளுக்கு அப்படி விழுந்து விழுந்து கவனிச்சு கொண்டு இருக்கிறார். இது போல ஒரு அற்புத மனிதரை நாம இது வரைக்கும் பார்த்திருக்க முடியாது. அவரை கொண்டாடாட்டாலும் பரவாயில்ல, கண்டிப்பா அவரை கொச்சைப்படுத்தாதீங்க, அவரை ட்ரோல் பண்ணாதீங்க அப்படின்னு தான் உங்ககிட்ட கேட்டுக்கிறோம். ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, superstar_rajinikanth எப்போதுமே எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய ஒரு மனிதர். இதுல ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருந்தா கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.